அடுத்த காரியமே அவிசுவாசத்துக்குள்ளாக நாம் போய் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது முறுமுறுத்தார்கள். முறுமுறுக்கும் பொழுது துதியெல்லாம் போயிருச்சு. முறுமுறுக்கும் பொழுது கடவுளுக்கு கோபம் உண்டாகிறது. எனவே இந்த நாளில் உங்க வாழ்க்கையில் சில நன்மைகள் வர தாமதமாகலாம். Waiting time not for wasting time. அது ஒரு நாளும் நீங்கள் காத்தக்கூடிய நேரம் அது ஸ்தோத வீணாக வீணான நேரம் அல்ல. நீங்கள் வீணாக நேரத்தை செலவழிக்கவில்லை. கர்த்தர் நிச்சயமாக அற்புதம் செய்வார். இப்பொழுது பார்க்கும் பொழுது மோசே கடவுளை நோக்கி பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் அவர் தாங்க, எல்லா காரியத்துக்கும் அவர் தான், அவர் தான் அங்கே தான் போய் முட்டணும். இப்போ அங்கே பார்க்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்தாருன்னா ஒரு மரத்தை காமிக்கிறார். அந்த மரம் வெட்டி போட்ட உடனே தண்ணீரின் சுவையை மாற்றுகிறது, கசப்பான சுவையை தண்ணீர் மாற்றுகிறது. இந்த நாள் நம்ம வாழ்க்கையில் சில கசப்புகளோடு நம்ம வாழ முடியாது. சில பேரை மன்னிக்கணும், அதை மறக்கணும். சில பேரை நம்ம யோசிக்கும் போது நம்ம விரோதமாக செய்த காரியங்கள் நம்மளை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். அதை மன்னிக்கணும், மறக்கணும், அதை விட்டணும். ஆமென். இப்போ அவங்க அதுக்கப்புறம்